ஹாய் நானா சார். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் நான் இருக்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோ இந்த மாதிரி ராமதாஸ் அப்படிங்கிறவங்களோட வீடியோ நம்ம ரிலீஸ் பண்ணியிருப்போம். அந்த வீட்டோட என்ஜினியர் அவங்க வந்து இந்த வீடு கட்டினதை பற்றி அவங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுவாங்க. நம்மளோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொல்லுங்கள்.
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்திலேருந்து இன்ஜினியர் மாரிமுத்து பேசுகிறேன்.
ஆ சரிங்க சார்.
இப்போ நான் ஒரு 2002 காலேஜை முடிச்சுட்டு இப்போ அப்டேட் இந்த தேதி வரலையும் என்னுடைய வேலை வந்து முழுக்க முழுக்க கட்டட வேலைகள் தான்.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே இந்த பணி நான் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
அனுபவத்தில் இருக்கீங்க. ஆ சரிங்க சார்.
இதில் இப்போ எனக்கு என்ன ஒரு அனுபவம் கிடைச்சது அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நான் பார்த்த ஒர்க்கு பூரா செங்கல் ஒர்க்கு, ஹாலோ பிளாக்கு, இந்த மாதிரி ஒர்க்குகள் தான் வச்சு நம்ம வீடெல்லாம் நிறைய கட்டி கொடுத்துருக்குறேன்.
ம் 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 சரிங்க சார். ம் ஓகே ஓகேங்க.
இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்லாக்ல வந்து நம்ம வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே நம்ம செங்கல்ல வீடு கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம் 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 சரிங்க சார்.
அப்படி என்ன நிறைய வித்தியாசம் நீங்கள் கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ 1 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு வீடை கட்டுறோம் பாருங்களேன், அதில் கிடைக்காத ஒரு அருமையான ஒரு சொகுசா, அதாவது இயற்கையா ஒரு இயற்கையான இடத்துல எப்படி நமக்கு ஒரு காற்று, கூலிங்கான காற்று கிடைக்குது, அந்த ஒரு சொகுசை அணிவிக்கக்கூடிய ஒரே இடம் எதுனா இந்த இன்டர்லாக்ல கட்டினா மட்டும்தான் அந்த ஒரு தன்மை கிடைக்குது.
ம் ம் சந்தோஷம். ஆ ம் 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 கிடைக்கும் ம். ஏங்க சார், என்ன காரணங்க அது?
என்ன காரணம்னா, இந்த கல் வந்து என்னுடைய நண்பர் அறிமுகப்படுத்தி, இந்த ஏன் நான் செங்கல்ல கட்டினான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் வேண்டாம், இன்டர்லாக்கில் வந்து கல் வந்து அது வேக வைக்காத கல், மண்ணிலே தயார் பண்றது, அந்த கல்லை மண்ணிலே தயார் பண்ணால் எப்படி நீங்கள் அந்த கல்லை வச்சு கட்டுவீங்கன்னு நான் கேட்டதுக்கு அவர் நான் என் கட்டடத்தை ஆரம்பிக்கிறேன், நீங்கள் இன்ஜினியராக இருங்க, நம்ம அந்த வீடை கட்டுவோம், அதில் நீங்கள் எல்லா அனுபவம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னாங்க.
ம் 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 சரிங்க சார். ஆ ம் ம்
அதே மாதிரி தான் அந்த அடிப்படையில் இப்போ வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கட்டடத்தில் வந்து கல் மட்டும்தான் வச்சு கட்டியிருக்கிறோம்.
ம் ம்
காலம் போட்டு பீம் எல்லாம் போட்டுடுறோம்.
ம்
சுவருக்கு பதிலாக இன்டர்லாக் கல் வச்சு அடைச்சிருக்கிறோம்.
ம்
இதில் வந்து உள்பூச்சோ வெளிப்பூச்சிக்கெல்லாம் வேலையே கிடையாது.
சரிங்க சார்.
ஏன் உள்பூச்சி வெளிப்பூச்சி இல்லை அப்படின்னா, உள்ளே இருக்கக்கூடிய ஹீட்டை வெளியேற்றுறதுக்கு இந்த இன்டர்லாக் கல்லுக்கு மட்டும்தான் அந்த தன்மையை, செங்கலுக்கோ ஹாலோ பிளாக்கோ கிடையாது.
ம் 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 ஓகேங்க சார், ஓகேங்க சார். ம் சரிங்க.
அதெல்லாம் வச்சு கட்டின வீட்டிலலாம் நான் போய் நிறைய பார்த்துருக்கிறேன். வீட்டில் குடியிருந்திருக்கிறோம்.
ஆ ஓகேங்க சார்.
அந்த ஒரு வெக்கை இருந்துக்கிட்டே இருக்கு.
ம்
அந்த வெக்கையை வெளியேற்றணும்னா ஃபேன் போடுறோம்.
ம் ம்
ஃபேன் போட்டுமே இன்னும் அந்த வெக்கை இருந்துக்கிட்டே இருக்கே தவிர வெளியேற்ற முடியல.
ஓஹோ. ஆ
அடுத்த கட்டம் வந்து ஏசி போடுறாங்க.
ம்
அது வந்து நம்ம செயற்கையாக வாங்கி வச்சு பண்ணக்கூடிய வேலை.
சரிங்க சார்.
ஆனால் இந்த இன்டர்லாக் வச்சு கட்டையில் நீங்கள் ஃபேனு தேவையில்லை, ஏசி தேவையில்லை, காற்று ஓட்டம் நல்லா இருக்குது, குளு குளுன்னு இருக்கு, ஹீட்டுக்கே வேலை கிடையாது.
ம். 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 சரிங்க சார். ம். ம். சரிங்க சார்.
அப்போ நம்ம அந்த கட்டடத்தை வந்து இந்த கட்டடம் கட்டுறதுக்கும் ஒரு செங்கல்ல வச்சு கட்டக்கூடிய கட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ம். சரிங்க சார்.
அதில் வந்து நமக்கு மெட்டீரியல் நிறைய தேவைப்படுது, லேபர் நிறையா தேவைப்படுது.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
இதில் அப்படி இல்லை, இதில் வந்து மெட்டீரியல் ரொம்ப கம்மி, அதே மாதிரி லேபர் கம்மி.
ம். சரிங்க சார். ம்.
இதில் என்னென்னா நம்ம கல் வச்சு அடுக்கையில் ரொம்ப நிதானமாக பொறுமையாக அந்த வேலையை செஞ்சிட்டோம்னா ஆண்டாண்டு காலத்துக்கு இந்த வீட்டில் இயற்கையான வாழ்க்கையை வாழ முடியும்.
ம். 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 ஓகேங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த ஒரு நோய் நொடியெல்லாம் வராது, ஆரோக்கியமாக வாழலாம்.
சரிங்க சார். இயற்கையோட ஒன்றி வாழ்கிற மாதிரி தான் இது.
இயற்கையோட இயற்கையாக இருக்கலாம்.
ம்.
இயற்கையோட இயற்கையாக இருக்கு. நம்ம எங்கே எங்கேயோ போகிறோம், ஊட்டி போகிறோம், கொடைக்கானல் போகிறோம், அங்கே போகிறோம்.
ஆமாங்க சார்.
அங்கெல்லாம் கிடைக்காத ஒரு சுகம் லைஃப் லாங் ஃபுல்லாக நமக்கு பிறகு நம்முடைய தலைமுறைக்கும் அந்த கட்டடம் வந்து பேர் சொல்லும்.
ம். ம். சரிங்க சார்.
குளிர்ச்சியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது ரொம்ப பெட்ரு.
பழங்காலத்தில் நம்ம மண்ணு சுவர் கட்டி வாழ்ந்தாங்க மக்கள்.
ஆமாம்,
அதில் ஒரு குளிர்ச்சியை நம்ம அனுபவிச்ச ஆளுங்க தான் எல்லாம். வயசு அந்த மாதிரி வயசு தான் நமக்கு எல்லாத்துக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அதே வந்து ஒரு மறு வடிவம் பண்ணியிருக்கிறாங்க. மண் சுவரை வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடலுக்கு தகுந்த மாதிரி
மண்ணா இல்லாம அதே மண்ணை மண் கட்டியா மாத்தி அச்சா உருவெடுத்து அதையும் ஒரு ஷேப்பா கட்டி அந்த ஷேப்பா அந்த கல்லை தயார் பண்றதுனால தான் நம்மளும் இப்போ வீடு வச்சு கட்டையில அது ஒரு ஒழுங்கு ஷேப் கரெக்டா கிடைக்குது.
மண் கட்டியாக மாற்றி தராங்கன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆ. சரிங்க சார். ஓகேங்க சார். Okay sir.
சொல்லுங்க.
இந்த கல்லை நீங்கள் வந்து இந்த வீடு ஃபுல்லாக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த கல் வந்து லோடு பேரிங்க்கு தாங்குமா அப்படிங்கிறத, பில்லர் இல்லாமல் கட்டுனா தாங்குமா அப்படிங்கிறது என்னோட கேள்வி.
தாங்கும்.
ஆ.
ஏன்னா அப்பெல்லாம் நம்ம வெறும் மண் செவத்தால கட்டினா மேலே பனங்கை வச்சு அடுக்கி பனை உலையால கட்டியிருக்கிறான்.
ம். ஆமாங்க சார். ஆமாம் ஆமாங்க.
அது நிறைய வெயிட்டு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த வெயிட்டே சாதாரண மண் சுவர் தாங்கையில இந்த மண்ணை வந்து அதை அச்சா தயார் பண்ணி நமக்கு ஒரு ஷேப்பு வடிவமாக கொடுக்கையில அந்த வடிவப்படி கரெக்டாக நம்ம தூக்குக்காக வச்சு கட்டிட்டோம்னா நல்லா லோடு தாங்கும்.
ம். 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 ஆஹா. ஓகேங்க சார். ஓகே.
இதே இல்லாமல் அது மேலேயும் ஒரு ஃப்ளோர் எடுக்கலாம்.
எடுக்கலாம். G+1 எடுத்துக்கலாம்.
C+1 எடுத்துடலாம்.
சரிங்க சார்.
நீங்கள் பில்லர் போட்டு கட்டினீங்கன்னா C+5 floor எடுக்கலாம்.
ம். சரிங்க சார். சரிங்க சார்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நல்லா இருக்கு,
ஓகே ஓகே. அப்போ பில்லர் போட்டு பண்ணுறப்ப அந்த 5 ஃப்ளோருக்கான கம்பி அதுக்குள்ள ஸ்ட்ரக்சரல் பிரகாரம் பார்த்து பார்த்து
பண்ணிக்கலாம். இன்னும் கூட வேணாலும் கம்பியுடைய டயாவை கூட்டிக்கிட்டா பண்ணிக்கலாம், அவ்வளோதான், நல்லா இருக்கும்.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இதோட லைஃப் எவ்வளோ நாள் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இதோட லைஃப்பு அந்த காலத்தில் மண் சோடு இருந்துச்சு பாருங்க, அந்த லைஃபுக்கு இது கொண்டு போகலாம்.
ஆ. ஆமாம் ஆமாங்க. ஈக்குவலாக கொண்டு வரலாம் சார்.
நான் எனக்கு இண்டிவிஜுவலாக வீடு கட்டணும்னு விரும்புகிறேன். இப்போ இந்த கல்லெல்லாம் பார்த்துட்டு இந்த வீடு லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு இது இருக்கக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர்லாம் ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்னுடைய நண்பர் தினேஷ் பாப்புட்டுக்கு போயிருந்தேன், கட்டியிருக்கிற வீடு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு.
ஆ சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
அது மாதிரி நம்ம ஏன் இதை கட்டாம விட்டுட்டோம்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நான் 15 வருஷத்துக்கு முன்னாடியே வீடு கட்டிட்டேன்.
முன்னாடியே கட்டிட்டீங்க, கட்டாமல் விட்டு. ஆ அதான்
இனிமேல் மறுபடியும் இதை பார்த்த பிறகு இன்னொரு வீடு கட்டுவோமாங்கிற சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கு, ஆசை வருது.
ஒரு ஆசை வருது. ஆ.
அவசியம் என்னுடைய லைஃபுக்குள்ள நான் இது மாதிரி ஒரு வீடு ஒன்று கட்டி அதில் இருந்தே ஆகணும்.
ம். ம். கட்டுனா இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்டணும்.
வீடு கட்டணும்.
சரிங்க சார். சரிங்க சார்.
நம்ம இப்போ எத்தனையோ கோடியை செலவு பண்ணி இவ்வளோ ஆர்டிக் மாடல் போட்டு நம்ம கட்டினாலும் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுகம், இயற்கை சுகம் எந்த வீட்லையும் கிடைக்காது.
ஆ. ம். சுகம். சரிங்க சார். ம். ஓகேங்க சார், ஓகேங்க சார். சார், இப்போ வந்து நம்ம ராமதாஸ் அவங்களோட வீடை வந்து நீங்கள் கட்டிட்டோம் இப்போ இதில்.
ஓகே,
அப்போ வந்து அடுத்தடுத்து வந்து இந்த மாதிரி வீடுகள் யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து கட்டித்தர்ற அபிப்பிராயம் உங்களுக்கு இருக்குங்களா?
கண்டிப்பா நான் ஒரு சேவையாக எடுத்து கட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
ஏன்னா ஒரு இயற்கையான சூழலில் உருவாகக்கூடிய ஒரு வீடு, இது அவசியம்.
ம். சரிங்க.
இதை முன் வச்சு நம்ம கொண்டு போகணும்.
ஓகே, ஓகேங்க.
இந்த தமிழ்நாட்டில் எங்கே இந்த ப்ராஜெக்ட் கொடுத்தாலும் நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
ஆமாம். ம். ம். கண்டிப்பாக வந்து முழு ஒர்க்கு, அதாவது கல் வச்சு பாயிண்டிங் பண்ணி இந்த பில்லர்லாம் போட்டு அந்த ஃபுல் ஒர்க்கு.
முழு ஒர்க்குமே எல்லாமே A to Z வரலையும் பண்ணி கொடுத்துடலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, ஓகேங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அறந்தாங்கியில் வந்து ஃபர்கான் ரெடி ஆயிருக்காரு, கும்பகோணத்தில் வந்து மன்சூர் ரெடி ஆயிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் வந்து நம்ம மாரிமுத்து சார் வந்து ரெடி ஆயிருக்காங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரிங்க சார் எல்லா மாவட்டங்கள்லையும் எனக்கு வந்து இன்ஜினியர்கள் வந்து தேவைப்படுறாங்க. என்ன கல் கொடுத்தா இதுதானே கேட்குறாங்க.
ஓகே, ஆமாம்,
அடுத்த கேள்வி ஃபுல் ஒர்க்கு செஞ்சு கொடுக்க ஆள் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ அதுலேயும் நான் பார்த்த இன்ஜினியர் நான் வந்து நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் சார்.
ம்,
அதில் வந்து ஒரு பார்த்த உடனேயே அவர் ஒரு வீட்டுக்காரர் மாதிரி முன்னாடி வீடியோவில் பேசிட்டு கீழே சொன்னாருங்க, அந்த வீடு கட்டுற வரைக்கும் அது ஏன் வீடுதான்னு சொல்லி சொன்னாருங்க. அந்த மாதிரியும் ரெண்டாவது வந்து கொஞ்சம் கூட இந்த என்ன சொல்றது, பார்த்தோன்னா பட்டுன்னு பழகணும்னு தோணும்ல, அது வந்து இவர்கிட்ட எனக்கு தோணுச்சு.
ஆமாம்,
ஒரு அந்யோன்யமா இப்பதான் பார்த்தேன், ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து பழகுறாங்க. தேவைப்படுறவங்க இவரோட நம்பரை வந்து நான் உங்க நம்பரை டிஸ்கிரிப்ஷன் தரேன் சார்.
ஓகே,
தேவைப்படுறவங்க இவரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. வீடு வந்து ஃபுல் ஒர்க்கு செஞ்சு தருவார். ஓகேங்க சார்.
கண்டிப்பா
இது வந்து நம்ம வீடியோவுக்காக சொல்லல.
நம்ம இதை ஒரு சேவையா செய்யணும்.
சேவை.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இயற்கையான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய ஒரே கட்டடம் எதுனா அது இன்டர்லாக்ல கட்டக்கூடிய கட்டடம் மட்டும்தான்.
ஆ ஆ ஓகே, ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
அதனால இந்த கட்டடத்தை கட்டி கொடுக்கறதுக்கு எனக்கு அதிகமான எண்ணங்கள் இருக்கு.
ம்.
இது எப்போ அடுத்து கிடைக்கும், எந்த யார் வாய்ப்பு கொடுப்பான்னு ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறேன்.
சரிங்க சார், கொடுத்துருவோண்ணா.
நானும் எனக்கு வந்து அதில் இன்கம்லாம் கிடையாது, சேவையாக செய்யணும் இதை.
சரிங்க சார்.
ஏன்னா இன்றைய உள்ள காலகட்டத்தில் நம்ம இதை சேவையாக கொண்டு போனாதான் மக்களை ஓரளவாவது நோய் நொடியிலிருந்து காப்பாற்றி ஒரு இயற்கை சூழ்நிலை கொண்டு வரலாம்.
ஆ ஆ ம்.
ஆமாம்,
கண்டிப்பாக சார் இவ்வளோ தூரம் சொன்னதால் நானே வந்து ஒரு ஆர்டர் வந்து நான் வாங்கி கொடுத்துட்றேங்க சார் உங்களுக்கு.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு ஆர்டரு என்னோடதாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த திருமயம் புதுக்கோட்டை வட்டாரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் ஒர்க்கு நான் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன் சார். அதை வந்து இந்த வீடியோ மூலியமாக தெரியப்படுத்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் அவரே சொல்லுவார் நான் ஒர்க்கு கொடுத்ததை. சரிங்களா? அந்த வீடு ஃபினிஷிங் வீடியோ வர்றதுக்குள்ளே ஒரு வீடு வந்து நான் ரெடி பண்ணி தரேங்க சார்.
ஓகே, நன்றி, சிறப்பு.
நம்ம இப்போ இதோட முடிச்சுக்கலாங்களா சார்?
ஓகே ஓகே, நன்றி.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.